தர்ப்பணத்துக்கும் போக முடியாது, வீட்டில் தர்ப்பணமும் பண்ண முடியாது, எங்கள் வீட்டுக்காரர் இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டார், எனக்கு மாமனார் மாமியார் கிடையாது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னா, நீங்கள் காலையில் தலை ஸ்நானம் பண்ணிட்டு பச்சரிசி சோறு பொங்கிட்டு சாம்பார், நாட்டு காய்கறிகள் போட்டு சாம்பார் வச்சுக்கோங்க. உங்கள் munnorgal ஃபோட்டோ அங்கே வச்சுட்டு அங்கே வந்து ஒரே ஒரு கிண்ணமோ தொன்னையோ அதில் நீங்கள் இந்த பச்சரிசி சோறு, நாட்டு காய்கறிகள் போட்ட சாம்பார், ஏதாவது நாட்டு காய்கறி பொரியல், அதாவது அவரைக்காய், வாழைக்காய், வெண்டைக்காய், இந்த மாதிரி சேப்பக்கிழங்கு, இந்த மாதிரி பொரியல் பண்ணிட்டு தீப ஆராதனை அப்படின்றத பண்ணலாம். மணி அடிக்கக்கூடாது. மணி அடிக்காமல் தீப ஆராதனை அப்படின்றத பண்ணணும். வஸ்திரங்கள் வச்சு கும்பிடுற வழக்கம் இருந்தாலும் கும்பிடலாம். நாமம் போடுற வழக்கம் இருந்தால் நாமம் போடலாம். இல்லைம்மா எனக்கு நாமம் எத்தனை நாமம் போடுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா மூணு நாமம் போட்டு. இது வந்து ஆஹ் மகாலய பட்சத்துக்கு அடிப்படையான ஒரு விஷயம். மூன்று நாமங்கள் போட்டுக்கோங்க. அதாவது பெருமாள் நாமம் போடுவோம் பார்த்தீங்களா, பாதம் வச்சு போடுவோம் இல்லையா, அந்த மூன்று நாமங்கள் நான் உங்களுக்கு கிளிப்பிங்ல ஆட் பண்றேன் அந்த நாமத்தை. அந்த மாதிரி நாமம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு munnorgal என்னுடைய படத்தை வச்சுக்கோங்க. munnorgal படம் இல்லைனாலும் நாம மட்டுமே போட்டுட்டு கூட இந்த உணவை அங்கே வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சுட்டு தீப ஆராதனை அப்படின்றத பண்ணிட்டு உணவை ஃபர்ஸ்ட் காகத்துக்கு வச்சுட்டு அதற்கு பிறகு நீங்க சாப்பிடுங்க. சரிங்களா?